தோழர்களே வணக்கம். மக்களவை தேர்தல் முடிந்துவிட்டது. ஒடிசா மாநிலத்தில் சட்டசபை தேர்தல் முடிந்துவிட்டது. ஒடிசாவில் இருபத்தி நான்கு ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சி செய்தவர் ஐயா நவீன் பட்நாயக் அவர்கள். அவருக்கு கடந்த பத்து ஆண்டுகளாக ஐஏஎஸ் அதிகாரி நமது மதுரையை சார்ந்த வி கே பாண்டியன் அவர்கள் மிகவும் நேர்மையாகவும் நியாயமாகவும் தர்ம நெறியில் அவரை வழிநடத்தியிருக்கிறார். ஆகையால் வி கே பாண்டியன் ஐஏஎஸ் அவர்களை ஐயா நவீன் பட்நாயக் அவர்களுக்கு மிகவும் பிடித்து விட்டது. அவருடைய செயல்பாடுகள் பிடித்து விட்டது, அவருடைய சிந்தனைகள் பிடித்து விட்டது. ஆகையால் அவரை ஐஏஎஸ் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு தமக்கு கட்சி பணி செயல்படுத்துமாறு அவர் அறிவுறுத்திருக்கிறார். உடனே அவரும் ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கட்சி பணியில் களம் இறங்கினார். அப்பொழுதுதான் ஒரு கட்சியை சார்ந்தவர் கேட்க இருக்கிறார், ஒடிசாவை தமிழன் ஆட்சி செய்யலாமா என்கின்ற ஒரு கேள்வி வைத்திருக்கிறார்கள். மேலும் பூரி ஜெகநாதர் ஆலயத்துடைய சாவியானது, கஜானா சாவியானது தமிழ்நாட்டில் இருக்கிறது என்றும் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இந்த சிந்தனை அந்த பகுதி மக்களை வெகுவாக பாதித்திருக்கிறது. என்னடா ஒரு தமிழன் நம்ம ஒடிசாவை ஆளவா அப்படி சொல்லி நவீன் பட்நாயக்கருடைய ஆட்சியை கவிழ்த்து விட்டார்கள். சூடு சொரண அதிகம் இருந்ததுனால ஒடிசா மக்களுக்கு சூடு சொரண அதிகம் இருந்ததுனால அங்கு ஆட்சி கவிழ்ந்து விட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூடு சொரணை அதிகம் இருக்கிறதா என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. நம்ம வீடுகள்ல திருமணம் சடங்கு அப்படின்னு வச்சுக்கோங்க, உடனே அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இன்னைக்கு என்னன்னா கேரளா செண்டை மேளம் தான். ஆமா, ஆனா இதுக்கு யாரு முதல் முதல் காரணம் தெரியுமா? தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் தன்னுடைய கட்சி தலைவரை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக வித்தியாசமாக ஏதாவது செய்யணும், வித்தியாசமாக அவர் மேளத்தை கொண்டு வரணும், வித்தியாசமாக ஒரு நடனத்தை கொண்டு வரணும்னு சொல்லி கெடுத்தது இந்த அரசியல்வாதிகள் தான். ஏன்னா தமிழனுக்கு அது தெரியாது. இவன் கட்சிக்காரங்க பூரா அப்படி அடிக்கிறனாலதான் அது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீடுகளுக்கு அழைச்சாங்க. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில இருந்து ஒரு நூறு கோடி ரூபாய் கேரளாவுக்கு போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளுடைய நாட்டுப்புற கலைஞர்கள் வேற வழியே இல்லாம நாட்டுப்புற கலைகளுக்கு மதிப்பில்லை, நாட்டுப்புற கலைஞர்களை அழைக்கல அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல வைத்துப்பாட்டு காரணமா இன்னைக்கு என்னுடைய சக நாட்டுப்புற கலைஞர்கள் தப்பாட்ட கலைஞர்கள் நூற்றுக்கு எழுபது சதவீதம் பேர் பாவம், அவனுக்கு வேற வழியில் நினைச்சு முடியும். இவனை சொல்லி ஒரு ஒரு பிரயோஜனம் கிடையாது. பாவம் ஐயா பாவம். இவன் இன்னைக்கு மலையாளி வேஷம் போட்டு இன்னைக்கு செண்டமல கலைஞராக மாறிவிட்டான். இந்திக்காரர் போன்று நாசிக் டோல் அடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை அவன் தள்ளப்பட்டுட்டான். இவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாதனால இவங்க என்ன செய்றாங்க, இன்னொரு கலையை கற்றுக்கொண்டு இவர்கள் இந்த கலையை மக்களுக்கு நாங்க உங்களுக்கு தரோம். அவங்க ஒரு லட்சமா மலையாளி வந்து செண்டமலத்தை ஒரு லட்ச ரூபாய் கொடுக்காங்க, நாங்க உங்களுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் தரோம். அந்த அளவுக்கு இறங்கி போகக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு தள்ளப்பட்டாங்க. இந்த தள்ளப்படுவதற்கு யார் காரணம்? தமிழக அரசியல்வாதிகள். தயவு செய்து நீங்கள் சிந்தித்து பாருங்கள். சூடு சொரண இருந்த அரசியல்வாதிகளே, சூடு சொரண இருந்த அரசியல்வாதிகளே, இனிமேலாவது நீங்கள் தமிழுக்காக வாழுங்கள், தமிழர் நலனுக்காக வாழுங்கள், தமிழ் பண்பாடுகளை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க நீங்க முன்னால வாங்க. தமிழ் தமிழ் ஊரை யாரும் ஏமாத்தாதீங்க, தயவு செய்து ஏமாத்தாதீங்க. ஏன்னா பொதுமக்களுக்கிட்ட இன்னைக்கு இந்த ரெண்டு கலையும் உள்ள போவதுக்கு மூல காரணம் நீங்க அரசியல்வாதி தான். இன்னைக்கு பாவம் என்னுடைய நாட்டுப்புற கலைஞர்கள் எல்லாம் இன்னைக்கு செண்டைமேள கலைஞராகவும் நாசிக் டோல் கலைஞராக மாறிட்டாங்களே சொல்லி ஆதங்கப்படுறோம், வருத்தப்படுறோம், கஷ்டப்படுறோம். என்னைக்கும் தமிழண்டா இயக்கமானது தமிழர் கலைகளையும் தமிழர் பண்பாடுகளையும் தமிழர் உணவுகளையும் பாதுகாப்பதற்கு உறுதுணையாக இருக்கும் தமிழண்டா இயக்கம் தமிழர் நலனில் முழு அக்கறை கொள்ளும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். சூடு சொரண இருந்தா இனிமேலாவது இந்த நாட்டுப்புற கலைஞர்கள், தமிழர் கலைஞர்களை, தமிழர் பண்பாடுகளை வளர்க்கக்கூடிய தமிழர் கலைகளை அழையுங்க. நீங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், உங்க வாரிசு நல்லா இருக்கணும். தயவு செய்து தமிழுக்காக வாழுங்கள், தமிழுக்காக வாழுங்கள். தமிழில் பேசுகிறீர்கள், தமிழில் வியாபாரம் செய்கிறீர்கள், தமிழில் எல்லா பரிவர்த்தனையும் பண்றீங்க. ஆனா வீட்டுல சுப நிகழ்ச்சி மட்டும் நடத்தினா கேரளா மேல அடிச்சாதான் கௌரவம், பக்கத்து வீட்டுக்காரன் மதிப்பா அப்படின்னு நினைக்காதீங்க. சரிங்களா? தமிழுக்காக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.